ஏங்க, இங்க கொஞ்சம் வாங்களேன்.
இருமா, நான் பைபிள் படிச்சுட்டு இருக்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணு, வாரேன்.
என்னங்க, நான் கூப்பிட்டேன்ல, நீங்க செல்போன் பார்த்துட்டு இருக்கிறீங்க.
ஏமா, நான் செல்போனை பார்க்கல, நான் பைபிள் செல்போன்ல பார்த்துட்டு இருக்கிறேன். செல்போன்ல பைபிள் இருக்கு, அந்த பைபிளை நான் வாசிட்டு இருக்கிறேம்மா. போன வாரேன்.
சரி வாங்க. கூட மாட யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு பார்த்தா யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்க. சரோன், இங்க வாயேன்.
கொஞ்சம் இருங்கம்மா, நான் பைபிள் படிச்சிட்டு இருக்கேன்.
நீ வா.
கொஞ்சம் இருங்கம்மா, நானும் பைபிள் படிச்சிட்டு இருக்கேன்.
என்னய்யா பண்றீங்க? ஹோலி பைபிள் படிக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபேஸ்புக் பார்த்துட்டு இருக்கீங்க.
இல்லம்மா, நோட்டிபிகேஷனா வந்துச்சு, சரின்ட்டு பைபிள் படிச்சுட்டு இருக்கும்போது என்னன்னு பாக்குறதுக்காக போனமா. நீ உடனே ஃபேஸ்புக் பார்த்துட்டு இருக்கிறேன்னு சொல்ற. நான் ஹோலி பைபிள் தாம்மா படிச்சுட்டு இருக்கிறேன்.
என்ன சரோன், பைபிள் வாசிக்கிறேன்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் சேட்டிங் நடந்துட்டு இருக்கு.
இல்லம்மா, நான் பைபிள் தான் பார்த்துட்டு இருந்தேன். என் ஃப்ரெண்டு ஏதோ அனுப்பிச்சு விட்டுருந்தா, அதனால அதை பார்த்துட்டு இருந்தேங்கம்மா.
என்ன கிரேஸ், அம்மா கூப்பிட்டேன், பைபிள் வாசிக்கிறேன்னு சொன்னேன், கேம் விளையாண்டுட்டு இருக்கிற.
இல்லம்மா, நான் பைபிள் படிச்சுட்டு தான் கேம் விளையாடுறேன்.
இங்க வா.
மாணவர்களே, நாம் செல்போன்ல பைபிள் பயன்படுத்துவது தப்பல்ல. ஆனால் நாம் எங்கேயாவது பிரயாணங்களை போகும்போது இல்ல வேறு இடங்களில் இருக்கும்போது நாம் செல்போனில் இருக்கக்கூடிய பைபிளை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் வீட்டில் இருக்கும்போது காலையில் ஜெபித்தவுடன் அல்லது ஜெபிப்பதற்கு முன்பு வேத புஸ்தகத்தை நாம் எடுத்து உண்மையாய் வேதத்தை வாசிப்போம். இந்த வேதத்தை நாம் உண்மையாய் வாசிக்கும் போது நமக்கு மிகுந்த சமாதானம் உண்டாகும். நாம் செய்வதெல்லாம் வாய்க்கும். தேவன் நம்மை அதிகமாய் ஆசீர்வதிப்பார். ஆகவே இதுவரைக்கும் நீங்க செல்போன்ல வீட்டுல இருந்து பைபிள் வாசிக்கிறவங்களாக இருப்பீங்கன்னா, இனி வீட்டில் இருக்கும்போது நீங்கள் செல்போனில் இருக்கும் பைபிளை வாசிக்க வேண்டாம். ஏனென்றால் நீங்கள் வேதத்தை செல்போனில் வாசித்துக் கொண்டிருக்கும் போதே உங்களுக்கு பலவிதமான செல்போன்ல ஃபோன் கால் வரலாம், அல்லது ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் நோட்டிபிகேஷன் வரலாம். அது உங்களை திசை திருப்பி விடும். ஆகவே நீங்கள் வீட்டில் இருக்கும்போது பரிசுத்த வேதத்தை, நம் கையில் இருக்கிற வேத புத்தகத்தை நாம் எடுத்து அனுதினம் வேதத்தை வாசித்து உண்மையாய் தேவனை தொழுது கொள்வோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
உம் கிருபை எப்போதும் மாறாது.